Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வயலுக்கு இறக்கக்கூடிய ஒரு வாட்டர் பம்ப் ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த வாட்டர் பம்பை தான் நம்ம இப்போ இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாட்டர் பம்பு காட்டு, பாக்ஸ் பாக்ஸ் காட்டுவா. வாட்டர் பம்பு தான் பார்த்துட்ருக்கோம். கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுசாக வந்து வாட்டர் பம்ப் ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த வாட்டர் பம்பை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பர்ஃபார்மன்ஸு. அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பம்பு தண்ணி தண்ணியில் வச்சு பம்பை அட்டாச்மெண்ட் பண்ணி பல்ப்பு அட்டாச்மெண்ட் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு வந்து இன்ஜின் மட்டும் ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பர்ஃபார்மன்ஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். பெட்ரோல் தான் பெட்ரோல் தான் பெட்ரோல் ஊற்றிக்குவோம். பெட்ரோல் ஊற்றி பெட்ரோல் ஊற்றிக்கலாம். ஸ்ட்ரோக் போட்டுக்கலாம். பவர் ஆன் பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக மிஷின் வாங்கினா நம்ம வந்து ஒரு பூஜை போடணும். பூஜை போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணணும். அதில் பூஜை போட்டுக்கலாம். வயலில் எட்டையை வச்சுக்கோங்க, கொஞ்சம் எட்டையை வச்சு பண்ணுங்கள். பெட்ரோல் இது இது அதனால் நம்ம கொஞ்சம் எட்டையை வச்சு பண்ணிக்குவோம். ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். க கற்பூரம் அழிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம்.
ஒன்றாவது.
ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள் பர்ஃபார்மன்ஸு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பம்ப் வந்து பம்ப் அட்டாச்மெண்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், தண்ணி எரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் எடுக்கும் கொஞ்சம். அதனால தான் தண்ணி பக்கத்துலேயே வச்சுருக்கோம். கொஞ்சம் ஸ்பீடு இது அதிகமாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே வரும். அந்த இடத்துல தண்ணி மேலே வரும். ஏன்னா மூணு இன்ச்சுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேலே வரும். அந்த அளவுக்கு ஸ்பீடாக இழுக்காது. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்டாக ஷார்ட்டாக தண்ணி வந்து வர ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா தண்ணி அது வரைக்கும் ஏறி இருக்குது, ஸ்டார்டிங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆன் பண்ணியிருக்கோம். எப்படி அரிக்குதுன்றது பார்ப்போம். ஸ்டார்ட் ஆகிருக்கு. பழுப்பு எப்படி அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். புது மிஷினு வாங்கி அட்டாச் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்கள். பழுப்பு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஸ்டைலில் நம்ம அட்டாச் பண்ணி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கிட்ட வந்துச்சு, பம்பாண்டு வந்துச்சு. ஓகே, சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. பக்கா இருங்க, தண்ணி ஏற ஆரம்பிச்சிச்சு. அப்படி இருந்து ஏறி பம்புக்கு மேலே போயிருக்கோம். பம்புக்கு மேலே போவோம் பாருங்கள், எப்படி இதுவாகுதுன்னு பாருங்கள். தண்ணி வந்ததுக்கப்புறம் அதோடைய பர்ஃபார்மன்ஸ் சவுண்டு கேட்குதுங்களா? ஆ பாருங்கள், அவ்வளோதாங்க. தண்ணி இதுவாகிடுச்சு. அது கொஞ்சம் பழுப்பு நல்லா கட்டணும் இன்ஜினுக்கு போகிற மாதிரி. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் இன்னும் லென்த் பழுப்பாக போட்டால் நல்லாயிருக்கும். பாருங்கள், கட்டியாச்சு. நல்லா பழுப்பு கொஞ்சம் நல்லா ஏறி கட்டியாச்சு. தண்ணி பக்கத்துலேயே கொஞ்சம் வச்சுருக்கோம். எப்படி இருக்குதுன்ட்டு பார்ப்போம். பழுப்பு நல்லா கட்டியாச்சு.
தண்ணி எப்படி எடுக்குதுன்னு மூணு இன்ச்சு தண்ணி எடுக்குது. பார்த்தீங்கன்னா பழுப்பு எந்த அளவுக்கு மேலே போகுது பாருங்கள். வயலுக்கு தான் போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது பெட்ரோல் வாட்டர் பம்பு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணி பக்கத்துலேயே வச்சுருக்கோம். ம் எது வரைக்கும் போகுதுன்னு பார்ப்போம். பழுப்பு பழுப்பு லென்த்தாக போட்டிருக்கோம். கேணி வயலுக்கு தான் போயிட்டுருக்கு பழுப்பு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். இன்ஜின் அங்கே வச்சுருக்கோம். அங்கேருந்து பழுப்பு போட்டு வயலுக்கு போயிட்டுருக்கு பாருங்கள். வேர்க்கடலை செடிக்கு தான் தண்ணி பாசணும். அதுக்கு தான் புதுசாக மிஷின் வாங்கி இப்போ போட்டிருக்கோம். தண்ணியோட பர்ஃபார்மன்ஸ் பார்ப்போம். மூணு மூணு இன்ச்சு பாருங்கள். அதுக்குள்ளே பாஞ்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு பாருங்கள். தண்ணி அடிச்சிட்ருக்கு பாருங்கள். காவாய் வழியாக போயிட்டுருக்கு பாருங்கள். பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு பாருங்கள். சர்லன்னு பாயுது பாருங்கள். பக்கம் இருக்குது பாருங்கள் எப்படி பாஞ்சிட்ருக்கு பாருங்கள். தண்ணி காவாயில் போயிட்டுருக்கு பாருங்கள். பாருங்கள் வயலுக்கு பாஞ்சிட்ருக்கு. வேர்க்கடலை செடி தான். அந்த சைடு மடை உடைச்சிடுச்சு. ஆனால் மடை கொஞ்சம் மடை கொஞ்சம் கட்டிகிட்ருக்கேன். அந்த பக்கம் உடச்சிடுச்சு, அதனால் கொஞ்சம் மடை கொஞ்சம் கட்டிகிட்ருக்கேன். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது பெட்ரோல் வாட்டர் பம்பு. விவசாயம் பண்ணுறதுக்கு வாங்கலாம். Okay friends, thank you.